உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் இன்னைக்கு. பவித்ரம் கூர்ச்சம் கட்டப்பள்ளி தர்ப எள்ளு ஒரு சொம்புல ஜலம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு கீழே விட்டுருங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா அதோக்ஷயா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்ரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு சதாஹ பவித்ரம் திருத்வா. வலதுகை மோதிர விரல்ல பவித்ரம் போட்டுக்கணும். ரெண்டு கட்டப்பல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. இன்னும் ரெண்டு கட்டப்பல் தர்பையை பவித்ரம் போட்ட அந்த விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. சுவாசீனஹார். பிள்ளையார் அடிக்கோங்க. சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகேர். மூக்கு மேலே விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்ய பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹா பிராணாயாமி விநியோகா ஓம் பூஹூர் ஓம் புவஹ சுவஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸரோ ஓம் ஓம் போ. சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தோட மேலே கை வச்சுக்கோங்க. இடது கை வச்சு அது மேலே வலது கை வச்சு முடிக்கணும். மமோ பார்த்த சமஸ்த துருதக்ஷயத்வாரஹ ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீ நாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீ சுபாபியா சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துரியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாபிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாஹே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாः संवत्सराणां स्वस्तिश्चेत् मङ्गलकरமான विश्वावसु வருஷநாம சம்வத்சரே दक्षिण उत्तरायणे हेमन्तऋतौ महरमासे कृष्णपक्ष द्वादश्यां पुण्यतिथौ वासराः वासरस्तु गुरुवासर युक्तायां ज्येष्ठानक्षत्रौ युक्तायां विष्णुनक्षत्र एवं गुण सकल विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ उत्तरायण புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அகம் அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜனம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டப்பல் தர்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூணல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சிக்கோங்க. கை இப்படி நீட்டி பிடிச்சிக்கணும். ஜலம் தண்ணி எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வ தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாறி போட்டுக்கணும். பூனலை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கை இப்படி பிடிச்சிக்கணும். தண்ணி ஜலம் எடுத்து விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்ஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்ஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவ சுவ ரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடது கைப்புறம் மாற்றி போட்டுக்கணும். பிராச்சீனா வீதிகி. பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் திருப்பி பிடிச்சிக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும். பிதுகோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
பூபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஸ்வபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவ ஸ்வபித்ரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பித்ரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சதை வச்சுக்கோங்க. ரெண்டு கட்டப்பல் தர்பி அது மேலே வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க. பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கட்டவரலால் எல்லை தொட்டுக்கோங்க. கை இப்படி திருப்பி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் ஐய அப்பாவுடைய அப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா ஜெய ஜெயா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேர். மாதுகு ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகிம் அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மேனமாமா கோத்திரம் தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவங்கப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா கோத்திரம். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமக அம்மாவுடைய அம்மா பாட்டி பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார்.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எப்போ யார் யார் பேர் சொல்லுவேலோ எல்லார் பேரையும் சொல்லலாம். சித்தப்பா பெரியப்பா பேரெல்லாம் சொல்லுங்கள். சித்தி பெரியம்மா அவங்க பேரெல்லாம் சொல்லுங்கள். அண்ணா தம்பி யாராவது இல்லைன்னா அவள் பேரும் சொல்லலாம். மாமனார் மாமியார் இல்லைன்னா அவள் பேர் சொல்லலாம். அக்கா பாபா இல்லைன்னா அவள் பேரும் சொல்லலாம். எல்லார் பேரும் சொல்லிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாருண்ய பிதரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க. எள்ளில்லாமல் கை கழுவிண்டேலா? பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. ஏகே ஜாஸ்மாத் குலே ஜாதா தே கிரண்டந்து மயாதத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை வலது கைப்புறம் மாற்றிக்கிறது. சவ்யைனாக கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சவுத்து போட்டுறணும். பவித்திரம் கூர்ச்சம் விசுர்ஜாக க்ஷேமாய புனரா ஆகமனாய சார். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்தே 3 பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி ஜவாபானி ஜன்மாந்தர்கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவ திராஹிமாं கிருதயா தேவா சரணாகதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரார். இருந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு 3 பிரதட்சணம் பண்ணிட்டேலா? கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும்.